ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் செல்வி பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து கொஞ்சம் காஸ்ட்லியானதுங்க. பார்த்ததே கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முந்திரி தோட்டம் தாங்க. பாருங்கள் பா காயெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து இந்த தோட்டம் வந்து இந்த தோப்பு வந்து கேரளாவில் இருக்குது. இந்த தோப்பு வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கரா இருக்குது. ரெண்டு ஏக்கரா இரநூறு கன்று இருக்குது. இதில் இரநூறு மரம். இந்த மரம் வச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சு. மூணு வருஷம் ஆனால் தான் அது வந்து காய்க்கு வருமா, காய் பிடிக்கும் அப்படின்னு சொன்னார். இந்த தோட்டத்தில் இருக்கிறவங்கள பார்த்தோம், கேட்டோம். அவர் சொன்னார், ஒரு கன்று வச்சு மூணு வருஷம் ஆனால் தான் அது காய்க்கு வரும்னு சொன்னார். எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு பழம் எப்படி பழுத்து இருக்குன்னு பாருங்கள். அதாவது ஏப்ரல் மாதம்தான் கன்று வைப்பாங்களாம். ஏன்னா இங்கே ஏப்ரல் மே மாதம் அப்படின்னாவே கேரளாவில் வந்து மழை தொடங்குறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால் இவங்க வந்து ஏப்ரல் மே அந்த டைமில் தான் வந்து கன்று வைப்பாங்களாம். வச்சுட்டா ஆறு மாதத்துக்கு கன்டினியூவாக வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். தோட்டத்தை பார்த்தீங்களா எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்கன்ட்டு. ஆறு மாதத்துக்கு வந்து தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால அதுக்கு வந்து நம்ம தண்ணி விட வேண்டியதில்லை. அதனால அவங்க வந்து ஏப்ரல் மே அந்த டைமில் தான் வைப்பாங்க. அது எப்படி வைப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா எட்டு டு பத்து மீட்ரு, அதாவது ஒரு கண்ணுக்கு கேப்பு இருக்குமா, இவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் வைப்பாங்களே. இதனுடைய பூ பார்த்தீங்களா, பூவு சின்ன குட்டி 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 காயாக இருக்குது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியுமா இருக்கும் இந்த வீடியோவில். இவங்க க்ளீனாக ஏன் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நான் அடுத்தது சொல்கிறேன். இந்த மண் வந்து என்ன மண்ணுக்கு இந்த மரம் வரும் அப்படின்னு சொன்னோம்னா, செம்மண் அல்ல மலன் அந்த பகுதி, இந்த ரெண்டு மண்ணுக்கும் தான் இந்த மரம் வந்து நல்லா வருமாமா. அதுக்கு ரீசன் வந்து மலன் தண்ணி வந்து நல்லா தேங்கி வச்சுக்கும் ம மலன். செம்மண்ணும் அப்படிதான். அதனால அவங்க வந்து இந்த ரெண்டு மண்ணுக்கு வந்து நல்லா வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், அவங்க வந்து மேக்ஸிமம் இதுக்கு வந்து தண்ணி இவங்க விட மாட்டாங்க. ஏதோ ஆறு மாதம் மழை பெய்யறதுனால எனக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த இந்த மரம் வச்சு நாலு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் மூணு வருஷத்துலேயே காய்க்கு வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் பழம் இருக்குது. சில பழம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் இருக்குது. ஸோ இன்னும் ரெண்டு மூணு ம இன்னும் நிறைய மரம் இருக்குது. அந்த மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது. ரெட் கலர் ம பழம் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து நாட்டுக்காய், நாடன் முந்திரின்னு சொல்லுவாங்க. எல்லோ கலர் அப்படின்னா ஹைப்ரிட்டுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க பாரு. இவ்வளோ மரம் வந்து கொஞ்சம் பெருசாயிருச்சுங்க. ஆனால் அவ்வளோ சூப்பராக க்ளீனாக வச்சுருக்காங்க. உள்ளுக்கு நாங்கள் தோட்டத்துக்குள்ளே போனோம், அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்க தோ தோட்டமே.
அதாவது எல்லோ வந்து ஹைப்ரிட்டு, ரெட்டு வந்து நாடன்னு சொன்னாங்க. அந்த பழத்தை வந்து எல்லாரும் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டா அந்த பழம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரிப்பு உள்ளுக்கு வந்து எல்லோ கலரில் இருக்கும். அந்த பழத்தை வந்து வெட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லோ கலரில் இருக்கும். அவங்க வந்து எங்களுக்கு வெட்டி கொடுத்தாங்க. ஆனால் அது ஒரு புளிப்பு மாதிரி இருக்கும். அது ஒரு அது என்ன சொல்கிறதுனா புளிப்பு, ஒரு அரிக்கிற தன்மை அந்த மாதிரி தொண்டைக்குள்ளே இருக்கும். நம்ம க தொண்டையில் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, உப்பு கொஞ்சம் தூவி அது மேலே வந்து உப்பு தூவி தான் சாப்பிடுவாங்களாம். அந்த பழத்தில் வந்து அவ்வளோ சத்து இருக்காம். ஒரு பழம் வந்து ரெண்டு மூணு பழம் நாலு பழம் தான் சாப்பிட முடியும் ஒரு நாளைக்கு, ஒரு அதுக்கு மேலே சாப்பிட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் அது சாப்பிட்டாவோ சாப்பிட்டு பார்த்தோம், அது ஒரு ஒரு கொஞ்சம் ஒரு புளிக்கிற மாதிரி அந்த மாதிரி டைப்பில் தான் இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இவங்க ஏன் க்ளீனாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், குருவியெல்லாம் வந்து கொத்தி சாப்பிட்டுச்சு அப்படின்னா பழத்தையும் மட்டும் சாப்பிட்டுட்டு அந்த முந்திரி அந்த இடத்துலையே உளுந்துருமா, கீழே போட்டுரு. அதனால அது நம்மளுக்கு பொறுக்கிறதுக்கு கொஞ்சம் சௌரியமாக இருக்குது அப்படின்னு மேக்ஸிமம் எல்லாருமே வந்து முந்திரி தோட்டத்தில் அதனுடைய இலைகள் மட்டும்தான் உளுந்திருக்கும், மீதி புல்லோ அந்த மாதிரி பூடெல்லாம் வராமல் அவங்க வந்து மேக்ஸிமம் பார்த்துக்குவாங்க. அடுத்து வந்து சுற்றியும் கம்பி வேலி போட்டிருக்காங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னோம்னா, அனிமல்ஸ், ஆனை, மானு, இந்த மாதிரி குரங்கு, இந்த மாதிரி ஏதாவது குரங்கு வந்து கட்டுப்படுத்த முடியாது, ஏன்னா அது மரத்துக்கு மரம் தாவி வந்துடும். கம்பி வேலி போட்டு வச்சுருக்காங்க. அது எதுக்கு அப்படின்னா அந்த பழத்துக்கு வேண்டி தான், அந்த முந்திரி சாப்பிடாது, அந்த பழத்துக்கு வேண்டி தான் வந்து இந்த வரும் அனிமல்ஸு அப்படின்னு சொன்னாங்க. பறவை சாப்பிட்டுச்சுன்னா அந்த முந்திரி அங்கேயே விழுந்துடும். ஆனால் அனிமல்ஸ் சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது வேற காட்டுக்கு, வேற மலைக்கு, வேற பக்கம், அது ஜீரணமாகாது. முந்திரி வந்து ஜீரணமாகாது, பழம் மட்டும்தான் ஜீரணமாகும். அதனால தான் அது வேறு பக்கம் நிறைய பக்கம் இங்கே முளைச்சிருக்கு, முந்திரி கன்று முளைச்சிருக்கு. அது ரீசன் வந்து இங்கேருந்து சாப்பிட்டுட்டு போன அனிமல்ஸு போட்ட இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஹைப்ரிட் வந்து நாற்பத்தஞ்சு நாள் காப்பு முடிஞ்சிரும் அப்படின்னு சொன்னார். நாற்பத்தஞ்சு நாளில் வந்து அது எவ்வளோ காய்க்குமோ அவ்வளோதான் அதனுடைய மகசூல் வந்து அவ்வளோதான். நாற்பத்தஞ்சு நாளில் அதனுடைய அறுவடை முடிஞ்சிரும். அதுவே நாட்டுக்காய் அந்த ரெட் கலரில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதுவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா மூணு மாதத்துக்கு காய்க்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது சிலது வந்து காப்பாக இருக்கும், சிலது வந்து பூவாக இருக்கும், சிலது வந்து சின்ன பிஞ்சு காய் அந்த டைப்பில் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதனுடைய முந்திரி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதை வந்து நீங்கள் தொட்டு உடைக்கவெல்லாம் முடியாது. அதாவது சுத்தியில் இந்த அருவா அந்த அந்த மாதிரி வச்சு தான் உடைக்க முடியும். கத்தியில் நார்மல் கத்தியிலெல்லாம் வச்சு அதையே உடைக்கவே முடியாது, உடைக்கவெல்லாம் முடியாது. அதாவது சுத்தியில் இந்த அருவா அந்த அந்த மாதிரி வச்சு தான் உடைக்க முடியும். கத்தியில் நார்மல் கத்தியிலெல்லாம் வச்சு அதையே உடைக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனுடைய பகுதி வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். சிலருக்கு வந்து அந்த முந்திரினுடைய நீர் இருக்கும். அது உடைக்கையில் பார்த்தீங்கன்னா அதனுடைய நீர் வரும். அந்த நீர் வந்து சிலருக்கு வந்து கை வந்து அரிப்பு, சொறி சொறி அலர்ஜி அந்த மாதிரி ஆயிரும். அது என் முந்திரி உடைக்கையிலேயே மேக்சிமம் எல்லாரும் வந்து கவர் கைக்கு போட்டுக்குவாங்க. கவர் போட்டுட்டு தான் வந்து அதை உடைப்பாங்க. அவ்வளோ ஒரு ஹார்டாக இருக்கும் அந்த இது. இது ஆக்சுவலாக இது இது வந்து முந்திரி பழம் கிடையாது. இதனுடைய தண்டு பகுதி அப்படின்னு சொல்லுவாங்களாம். இல்லை அப்படின்னு சொன்னோம்னா அதனுடைய காம்பு. முந்திரி பழம் அப்படின்னு சொன்னால் அந்த கொட்டை தான் பழம், விதை எல்லாமே அதுதான். எல்லா ஃப்ரூட்ஸ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா விதை வந்து உள்ளே இருக்கும், ஃப்ரூட்ஸுக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த முந்திரியில மட்டும் முந்திரி பழத்தை விட்டு வெளியே இருக்கும். அது வந்து முந்திரி பழம்னு சொல்ல முடியாது, அது வந்து காம்பு பகுதின்னு சொல்லுவாங்க. பழம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த முந்திரி முந்திரி கொட்டை, பழம் எல்லாமே அந்த முந்திரி தான். அந்த காம்பு பகுதி மட்டும் நம்ம பழம்னு சொல்லிட்டு இருக்கோம், அது பழம் கிடையாது, அது காம்பு, தண்டு அப்படிதான் சொல்லணும். இப்போ நம்ம நாம நார்மலாக அது பழம் பழம்னு சொல்லி எல்லாருமே எல்லாருமே பழம் தான் சொல்லுவாங்க. நான் அங்கே போனப்போ அவங்க சொன்னாங்க அது பழம் கிடையாது, அது தண்டு பகுதி அப்படின்னாங்க. கேரளாவில் பார்த்தீங்கன்னா முதல்லலாம் வந்து அண்டிப்பருப்பு ஆஃபீஸ், அண்டிப்பருப்பு அப்படின்னு சொன்னால் முந்திரி தான் அண்டிப்பருப்புன்னு சொல்லுவாங்க. ஆஃபீஸ் நிறைய இருந்துச்சு. என் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய ஓடு உடைக்கிறதுக்காக, அந்த முந்திரி பருப்பை உடைக்கிறதுக்கு நிறையா ஆஃபீஸ் இங்கே வந்து ஃபேக்ட்ரி நிறையா இருந்துச்சு. நிறையா ஆள்களை வச்சு தான் உடைப்பாங்க, மிஷின் கிடையாது, ஆள்களை வச்சு தான் உடைச்சிட்டு இருந்தாங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், அதனுடைய நீர் வந்து கையில் படும், சிலருக்கு வந்து அது சேராது, பிக்கும் அரிக்கும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும், இன்ஃபெக்ஷன் ஆயிரும். அப்போ பின்ன அதுக்கு ஆள் டிமாண்ட் ஆகிட்டு இருந்ததுனால இப்போ வந்து கேரளாவில் வந்து மேக்ஸிமம் இதில் வந்து ஃபேக்ட்ரி இல்லை, தடை பண்ணிட்டாங்க, நிறையா பக்கம் வர்றதில்லை. பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நிறைய பக்கம், அதாவது பண்ருட்டி தான் இதுக்கு இப்போ ஃபேமஸ், நிறையா இருக்குது. அங்கே தான் வந்து ஃபேக்ட்ரி இப்போ நிறையா ரன் ஆகிட்டுருக்கு. இங்கே கேரளாவில் வந்து கமிஞ்சிருச்சு, அவ்வளோக்கா இல்லை.
இந்த முந்திரி வந்து வெயிட் வரணும் அப்படின்னு சொன்னால் நல்ல மழை இருக்கணும். நல்ல மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நல்லா வெயிட் வருமா. ரெண்டாவது வந்து வருஷத்தில் மூணு டைம் வந்து கம்பல்சரியாக மருந்து அடிச்சிருவாங்களாம். கரெக்டாக அந்த பிஞ்சு பூவு அந்த டைமில் வந்து மருந்து அடிச்சிட்டா நோவு எல்லாம் உழுகாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மழை நல்லா மழை பெய்கிற அந்த ஏப்ரல் மே அந்த மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா உரம் போட்டுடுவோம். அந்த டைமில் நல்லா உரம் கொடுத்தோம் அப்படின்னா எந்த அளவுக்கு உரம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் இயற்கை உரமும் கொடுப்பாங்க, செயற்கை உரமும் கொடுப்பாங்க. இயற்கை உரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக வெயிட்டும் மகசூலும் நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இந்த ரெண்டு ஏக்கரா இந்த ரெண்டு ஏக்கரா முந்து முந்திரி தோட்டத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு எண்ணூறு டு எண்ணூற்றம்பது கிலோ வெயிட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு கிலோ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கடையில் வாங்குறது அப்படின்னு சொன்னோம்னா ஒரு கிலோ வந்து எழுநூற்றம்பது. நல்லா நல்ல முந்திரி எப்படின்னு சொன்னால் எழுநூற்றம்பது. அதில் வந்து செகண்ட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னோம்னா அதில் சில கருப்பு இருக்கும். முழு முந்திரி வந்து முழுசாக இருக்கும், ஆனால் அதில் சின்ன சின்ன கருப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அது வந்து செகண்ட் குவாலிட்டி. தேர்ட் குவாலிட்டி அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு சொன்னோம்னா அதில் சின்ன சின்ன பிசுறு கொஞ்சம் கொஞ்சம் உடஞ்சி இருந்துச்சுன்னா அது தேர்டு குவாலிட்டி. ரெண்டாக உடஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா அது ஃபோர்த்து குவாலிட்டி. நல் ரெண்டாக உடஞ்சதுலேயும் பாதி உடஞ்சிது அப்படின்னா அது ஃபிஃப்த்து குவாலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. Okay friends, thank you.